சசிகுமார் நடிப்பில் வெளியான டூரிஸ்ட் ஃபேமிலி படம் மாபெரும் வெற்றியை பெற்றது தற்போது அதைத் தொடர்ந்து இலங்கை தமிழர் கதையாக உருவாகி வெளிவருகிறது ஃப்ரீடம் இப்படத்தை சத்ய சிவா இயக்குகிறார் ஜிப்ரான் இசையமைக்கிறார் லிஜோமுல் மூல் கதாநாயகியாக நடிக்கிறார் இப்படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சி சென்னையில் நடந்தது இதில் நடிகர் சசிகுமார் கலந்து கொண்டு பேசும்போது இலங்கை தமிழ் பேசி எத்தனை படம் வேண்டுமானாலும் நடிப்பேன் இப்படத்தில் நடித்தபோது எனக்கு நிஜமாகவே அடி விழுந்தது தலைகீடாக கட்டி வைத்து என்னை அடித்தார்கள் என்று கூறினார் சசிகுமார் கூறிய அந்த அதிர்ச்சி சம்பவம் என்ன என்பது பற்றி அவரே கூறுகிறார் கேளுங்கள் மா கிருஷ்ணன் டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சிவா சார் ஒவ்வொரு தரையும் ஜெயிக்கணும்னு சொல்லிகிட்டு இருப்பார் ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சிவமணி சார் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டு தான் அவங்க உங்கள் படம் முதல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது உங்களை எப்போ பிடிச்சதுன்னா உங்கள் இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு நான் வந்தேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரில உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை இது பண்ணேன் உங்கள் இன்ட்ரிவியூவில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு படம் எடுத்துகிட்டு சௌத்ரி சார் கூப்பிட்டு ஒரு செக் கொடுத்தாரு ரெண்டாவது படம் எனக்கு பண்ணுங்கள் அப்படின்னு புலான்னு விசாரணைக்கு படம் பாத்ரூமில் போய் எவ்வளோ எடுப்பாங்கன்னு பார்த்தப்ப அஞ்சாயிரம் இருக்குன்னு நினச்சி பார்த்தீங்க அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க அதை வச்சுட்டு நான் வீட்டுக்கு போகலான்னு போகும்போது ரவுத்தர் சார் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி விஜயகாந்த் சார் படம் அடுத்து நூறா நூறாவது படம் அவருடைய படம் அதை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே நிமிஷமே அவர் போய் அந்த செக்கை என்னை ஃபர்ஸ்ட் கொடுத்த ப்ரொடியூசருக்குலாம் நான் அடுத்த படம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு லட்சத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்ததை பார்க்கும்போது இப்படி ஒரு மனிதர் இந்த காலத்துலையா அப்போ அப்போ இருந்திருக்காங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவங்களை வந்து சார் எனக்கு ஆச்சரியமாக அப்படிலாம் பண்ணுவாங்களா சார் அப்படின்னு நான் ஆச்சரியத்தோட கேட்டேன் ஜெயிச்சிட்டு அதே கம்பெனிக்கு பண்ணுவாங்களா சார் இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னேன் ஸோ அதில் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது ஸோ அவர் இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி எங்களை வாழ்த்தினதுக்கு ரொம்ப நன்றி சார் ஆட் டைரக்டர் அவர் இருந்து நாங்கள் ஹார்ட் டைரக்டர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாரு மூணு படம் ரெண்டு படம் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படியே லைவாக அந்த செட்டு எப்படி பார்த்தீங்களோ அது போட்டிருக்காரு ரொம்ப அமைதியாக இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு ஆர் டைரக்டர் அதுக்கப்புறம் கேமராமேன் டைரக்டுக்கு ஏற்ற கேமராமேன் தான் அவரை பேசி நான் இப்போ தான் பார்க்குறேன் இங்கே தான் அவரை பேசியே நாங்கள் பார்க்குறோம் ஸ்பாட்டில் என்ன அது இருந்தாலும் பூமியாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவர் பாட்டுக்கிட்டு அவர் வேலையை அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார் ஸோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காரு அவருடைய படங்கள் முந்தைய படங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது அப்புறம் எங்களுடைய கவிஞர் ரொம்ப நன்றி ஈசனில் நாங்கள் முதல் பாட்டு அவர் கொடுத்தது அது இப்போ வரைக்கும் அந்த இது அவருடைய உங்களுடைய இப்போ கவிதை சொன்னீங்க சார் அது நீங்கள் எனக்கு தெரியாது சார் ஆனால் நாங்கள் அதை கேட்டு ரசிச்சிருக்கோம்னு சொல்ல மாட்டோம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமான அந்த கவிதை இப்போ நீங்கள் சொன்னோன்னே நாங்களாம் ரொம்ப உணர்வுபூர்வமாக அதை எடுத்துக்கிட்டோம் சார் மியூசிக் நீங்கள் வாங்கி பார்த்துட்டு அவர் தான் முதல் படம் பார்த்தார் நல்லா இருக்குன்னு சொன்னது அவர் தான் ஸோ அவருக்கு நன்றி ஜிப்ரான் அவரோட நான் நாலாவது நாலு படம் படம் நிறையா இருக்கு அதெல்லாம் முடிச்சு கொடுங்க எப்போ கொடுக்க போகிறீங்க நான் நான் பார்க்குறாங்க படம் பார்க்குறேன் இன்னொரு படம் வேற இருக்குது அதெல்லாம் வேகமாக முடிச்சு கொடுங்க ஸோ அவர் சிறப்பாக பண்ணியிருக்காரு நந்தன்லையும் அதை அந்த அந்த படத்தை என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு போனது மட்டும்தான் ஃப்ரீடமும் நாங்கள் எடுத்தாவிட அதை ரொம்ப அழகாக இது பண்ணி கொண்டு போயிருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் டிஜோ இந்த படத்துக்கு நீ வந்த பிறகு அது வேறு மாதிரி மாறிச்சு அது யார் ஹீரோயின் ஹீரோயின் ஃபஸ்ட் ஷைட்லாம் நாங்கள் போயிட்டோம் ஹீரோயினுக்கு செட்டே ஆகலை அதுக்கப்புறம் தான் விஜோன்னு சொல்லும்போது அது யதார்த்தமாக அப்படியே அந்த என்ன அந்த ஃபேமிலியாக அந்த இது இருக்கும்போது அவங்க நடிப்பு அவ்வளோ இதாக இருக்கும் படத்தில் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும் அவங்க சேரணும் அப்படின்றது எல்லா ஆடியன்ஸுக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும் அப்படின்றது வரணும் அதுக்கு முக்கியம் ஒரு ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு பிடிச்ச முகம் எல்லாருமே பாவப்பட்ட ஒரு முகமாக இருக்கணும் அது கரெக்டாக ரிசால்ட் செட் ஆச்சு அது சேர்ந்துடணும்ன்றது உங்களுக்கு தேணும் சேர்ந்தாங்களா சேரலான்னு தான் அது அதை சொல்லக்கூடாது அது நீங்கள் தேர்தல பாருங்கள் அது சொன்னாலும் அவர் இது பண்ணுவார் ஸோ அப்புறம் மணிகண்டன் மணி படத்தில் எனக்கு வந்து சாப்பிட்றதான் ஊட்டிடுவான் ரொம்ப ரொம்ப நன்றி அவனோட இதை பார்த்து தான் நான் ரொம்ப அந்த அந்த கான்ஃபிடண்டோட ஒரு இன்ட்ருவியூ சொன்னோம் பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ அதை அவர்கிட்ட நான் பயந்துருத்தேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது ரொம்ப சந்தோஷம் மணி அப்புறம் ஆண்டோனி சொன்னது கஷ்டத்தை வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாரு கஷ்டப்பட்டதெல்லாம் கோபத்தில் சொல்லாமல் சிரிச்சுட்டு அதை ஃபுல்லாக சொல்லிட்டாப்புல நாங்கள் வேற பக்கத்தில் நடந்து போனோம்னு சொன்னேன் அது ஒரு சீனுக்கு தான் அப்படி நடந்து போனோம் நீ வராத சீன்லாம் நானும் ஐயாவும் போட்டு தண்ணி வர்றதுதான் நீ பார்க்கறியே அதுக்குலாம் இன்னும் நிறையா கஷ்டப்பட்டுருக்கோம் மூ ராமசாமியும் நாங்களும் அவ்வளோ இது பண்ணுவோம் கஷ்டப்படுறோம் நீங்கள் எப்படி இன்னைக்கு என்ன பண்ண போடுறாங்கன்னு பேசுவீங்கள நானும் ராமசாமி மு ராமசாமி அவர் வந்து ஒரு ஈழத்தை நேசிக்கக்கூடிய ஒருத்தர் அவர் முனைவர் மு ராமசாமி அவர் சொல்லுவார் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோமே அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க அவங்க தப்பிக்கும் போது இன்னும் என்னென்னதான் அனுபவிச்சிருப்பாங்க அவனும் இன்னும் கொஞ்சம் போகும் எனக்கு அப்படிதான் நாங்கள் பேசுவோம் இதே இடத்துல சார் நம்ம இப்போ மூச்சு கிடைக்குங்களே இப்போ எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதை இன்னமும் எங்களுக்கு நல்லா பண்ணணும் அப்படின்னு தோணும் அந்த வழியெல்லாம் மறந்துடும் அவர் சொல்லும்போது அவங்கப்பட்டதோட அதெல்லாம் ஒரு வழியா ஏன்னா ஒரு வேல் இன்சிடெண்ட் அவங்க எப்படி தப்பிச்சிருப்பாங்க எப்படி போயிருப்பாங்கன்னு ஒன்று இருக்கு அதை விட இது வழியா எங்களுக்கு தெரியலை அதுதான் இந்த படம் வந்து எப்படி அவங்களே போறாங்கனாங்க அப்போ நம்ம அதை கூட கொஞ்சம் போகிறோங்க ஃப்ரீடம் வச்சுட்டாங்கல்ல அது கூட இல்லாட்டியும் நான் என்ன எல்லோரோடையும் தான் போராடணும் ஸோ ரொம்ப சிறப்பாக ஆன்டோனி ரெண்டாவது நான் ஏற்கனவே பங்குன்னு எனக்கு வந்து பிரம்மனில் நடிச்சுருந்தாப்போ ஹீரோவாக நடிச்சுட்டுருக்காப்புல ஸோ சூப்பரான ஒரு விஷயமா இருந்தது அப்புறம் ப்ரொடியூசர் பாண்டி மேனேஜராக எனக்கு ரொம்ப இதாக தெரியும் முதல் முதல் சிவா சார்னா பாண்டி வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண பண்ணுங்கன்னு சொல்லும்போது அவட்ட முதல் நான் சொல்லுது வேணாம் பாண்டி நீ ப்ரொடக்ஷன் மேனேஜராகவே இருங்கி பழையாச்சு நீ ப்ரொடியூசர்னா கொடுக்கணும் அதைக்காக வச்சுக்கோ கொடுக்கணும் அதைக்காவ வச்சுக்கோ அப்படின்னு அப்படின்னு சொன்னேன் இல்ல சார் நான் பண்ணுவேன் சார் கான்பிடென்ட் இருக்கு அப்படின்னு இல்லை பாண்டி இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுக்கோ பாண்டி அது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்புறம் கதை மாறிச்சு இந்த கதையா சார் நீ இந்த கதையும் பண்ணணுமா இது ரொம்ப இருப்பா அப்படி இல்லை சார் நான் பண்ணுவேன் சார் அப்படின்னு சிவா சார் சொன்னார் பாண்டி ஏதாவது சொன்னால் தான் அவர்கிட்ட சொன்னேன் சார் காசு கேட்டால்தான் அழுதுறாரு சார் ஏதாவது சொன்னா அழுதுடுறாரு சார் சார் காசு ஆர்டிஸ்ட்டும் டெக்னீஷியனும் கேட்டாலும் அழுதுடுவார்கள் சார் எப்படி சார் இது பண்ண முடியும் அப்படின்னா அப்படின்லாம் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் பட் என்னென்னா ஒரு கட்டத்தில் வச்சு அவர் பண்ணுவோம் நம்ம அவரோட கான்ஃபிடென்ட் தான் அவரை நான் பண்ணுவேன் சார் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை தான் நாங்கள் வச்ச நம்பிக்கை தான் இவ்வளோ தூரம் ரிலீஸ் வரைக்கும் அவர் கொண்டு வந்திருக்கார் இன்னும் அடுத்த படங்கள் அவர் சிறப்பாக பண்ணணும் இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் எல்லாமே இருக்கு நான் ஒரு படம் அப்படின்னும் போது எல்லாேருக்கும் ஒரு மனதாக இருக்க தான் செய்யும் எல்லாருக்கும் அது இருக்க தான் செய்யும் ஒரு படமாக இருந்தால் ஒரு இயக்குநருக்குள்ள ஒரு ப்ரொடியூசருக்குள்ளே ஆர்டிஸ்ட்டுக்குள்ளே டெக்னீஷியன்ஸ்குள்ளே எல்லாமே ஒரு மனஸ்தாபம் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும் ஆனால் அது முடிஞ்சு அந்த நிறைவாக பார்க்கும்போது அதெல்லாம் வளர்ந்து போயிடும் அந்த வெற்றியை அதை மாற்றிடும் எப்போதுமே அது இருக்கும் எந்த படமாக இருந்தாலும் அது இருக்க தான் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்க அதெல்லாம் கடந்து இந்த படம் வெற்றி வந்து அதை மறக்கடிக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரீடம் படத்தை பற்றி சொல்லணுன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி அப்படின்னு நினச்சிடக்கூடாது முதல் அதை நம்ம தெளிவுபடுத்தணும் என்னடா காமெடி படம்னு சொன்னாங்க ஏன் இங்கேனா முதல் ஆடியன்ஸுக்கு நம்ம தெளிவுபடுத்தணும் ஃபர்ஸ்ட்டு இது என்ன மாதிரி படம் எப்படி அப்படின்றது ஏன்னா இது டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி உங்களுக்கு வந்து காமெடியோ ஒரு ஒரு காமெடி ஒரு எல்லாமே இருக்கக்கூடிய படமாக அது இருக்காது இது வந்து ஜெயிலில் கஷ்டங்களை சொல்ல போகிற ஒரு படமாக தான் இருக்கும் முதல் தயார் தயார்படுத்தணும் ஆடியன்ஸ் நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து என்ன சொல்லணும்னா என்ன ஜார்னே சொல்ல மாட்டேங்குது வந்து பாருங்கள் வந்து பாருங்கள் சொல்லிட்டு அவர் வேறு மாதிரி நினச்சி டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி வச்சுட்டு இது டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அவங்க பக்கம் நியாயம் அது நம்ம தப்பு தான் ஏன்னா நம்ம என்ன படம் பண்ணுறோம் என்ன ஆஃப் ஜானு எல்லாம் அவங்களுக்கு தெளிவுபடுத்திடணும் போது அவங்க பார்க்க வரும்போது அதை இது பண்ணுவாங்க ஏன்னா இது வந்து ஜெயில் சார் சொன்னால் ஜெயில் படங்கள் எஸ்கேப் டூ விட்ரி இந்த மாதிரிலாம் நம்ம இங்கிலீஷில் பார்த்துருப்போம் நிறையா படங்கள் பார்த்துருப்போம் ஆனால் அது உண்மை கதையை தான் அவங்களும் எடுத்திருப்பாங்க கிரேட் எஸ்கேப் இதெல்லாம் வந்து உண்மை உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்திருப்பாங்க இந்த படமும் உண்மை சம்பவத்தை தழுவி தான் எடுத்திருக்கோம் ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது காமெடி பண்ண முடியாது டான்ஸ் ஆட முடியாது அடிச்சிருவாங்க சும்மா இது பண்ணுறதுக்கே அப்படி வெளுக்கிறாங்க அப்புறம் எப்படி ஜெயிலில் இருக்கும்போது ஒடுக்க மாட்டாங்க ஸோ அப்படி ஒன்று இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் நடந்த ஒரு கதை தொண்ணூத்தஞ்சி வரைக்கும் இருக்குது தொண்ணூற்றி ஐந்தில் ஜெயிலில் பிரேக் பண்ணி தப்பிக்கிறவங்க பற்றி ஆயிரம் அகதிகளை சந்தேகில் உள்ளே பிடிச்சிட்டு போய் அவங்க எப்படி குடும்பத்தை இழந்து அவங்க ஃபேமிலியை ஓட சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லக்கூட ஒரு படமாக தான் இந்த இந்த ஃப்ரீடம் இருக்கும் அவங்களுக்கு எப்படி அவங்க விடுதலை வெளியில் கிடச்சதுங்கிறது நமக்கு அந்த அந்த இன்சிடென்ட் தெரியாது அப்போ நடந்தபோது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு இப்படி ஒரு ஜெயில் பிரேக்கும் வேலூரில் இப்படி சிறையிலிருந்து தப்பிச்சு தப்பிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க தப்பிச்சிருக்காங்கன்ற ஒரு விஷயத்த வந்து நமக்கு தெரியாத ஒன்று அது வந்து ஏன்னா அப்போ இவ்வளோ மீடியா இல்லை ஒரு பேப்பர் தான் அது இருக்குது பேப்பர் செய்திகளாக இருக்குது அது இதாக இந்த படத்தில் நாங்கள் சொல்லியிருக்கோம் அந்த வழிகளையும் வேதனையும் இந்த படங்கள் அப்படியே சொல்லும் யதார்த்தமாக சொல்லும் படம் பண்ணும்போது இப்படி ஒரு படத்தை பாண்டி எடுத்ததுக்கு நன்றி தெரிஞ்சுக்கணும் ஏன்னால் ப்ரொடியூசர் தான் இதுக்கு அக்செப்ட் பண்ண திருப்பி திருப்பி கேட்டேன் ஏன்னா எப்படி ஒரு படம் நான் நான் சந்தோஷமாக பேசுகிறேன் இப்போ கூட படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்ன சொல்லியிருக்காரு அதுக்கு ரொம்ப நன்றி எனக்கு தான் அது பிடிக்கணும் அப்புறம் டைரக்டர் நான் ஏற்கனவே ஒரு படம் பண்ணிட்டேன் அவங்களோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தோல்வியெல்லாம் கிடையாது தோல்வியோ வெற்றியோ கிடையாது நான் மேக்சிமம் பண்ணேன்னா புதுமுக இயக்குநர்கெலாம் பண்ணியிருக்கேன் மேக்சிமம் இல்லை எல்லாத்துலேயும் அதிகமாக நான் பண்ணது புதுமுக பதினோரு பன்னெண்டு புதுமுக இயக்குநர் படத்தில் நடிச்சிருக்கேன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் தோல்வி இயக்குனர்களுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன் வெற்றி அடைஞ்சு கிடைக்குனா ஒன்றே ஒன்று தான் அது நாடோடிகள் முடிஞ்சு போராடி சமுதிரங்கள் மட்டும்தான் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் நம்ம பண்ணதே இல்லை அது நமக்கு நமக்கு சில விஷயங்கள் இப்படி தான் பண்ணணும்னு வரும் நம்மளை தேடி அப்படி தான் வரும் அந்த மாதிரி தான் இருந்தது ஏன்னா வெற்றி தோல்வியெல்லாம் பார்க்கக்கூடாது அடுத்த அந்த அந்த ஸ்கிரிப்டு என்னவாக இருக்குது எப்படி இருக்குதுன்னு தான் பார்க்கணும் அப்படிதான் இந்த படத்தை நான் பார்த்தேன் சிவா சார் கொஞ்சம் சீரியஸாக தான் இருப்பார் என்ன அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு அதெல்லாம் சிரிக்க மாட்டாரு படத்துலேயும் எங்களை சிரிக்கவே விடலை இந்த இந்த இடத்துல லைட்டாக தெரியாமல் நான் சிரித்தேன் அது சார் என்ன ஃபோட்டோவுக்கு சிரிக்கிறீங்க சார் ஃபோட்டோ நாளைக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு தேவைப்படுங்க அப்படின்னு நினச்சி உங்களுக்காக நான் அதெல்லாம் விட்டு வச்சிருக்கேன் நீங்கள் நீங்கள் போகிற இங்களை சிரித்து அது உங்களை நினைச்சு ப்ரொடியூசரை நினைச்சு நான் வந்து நான் அன்னைக்கு போஸ்ட் கேட்பீங்க எங்க சார் முதல் நாள் போஸ்ட் போடுறோம் சிரிச்ச மாதிரியே இல்லை அதே மாதிரி வந்தார் அந்த ஒரு போட்டோ நாங்க நங்கிட்டு சிரிச்சிருக்கேன் அதை எடுங்க அங்கே நிறைய சிரிச்சு வச்சிருப்பேன் அப்படின்னு தான் இருக்கும் போட்டோம் சிரிப்பேன் சார் சிரிக்கூடாது சிரிக்காம அப்படி திரும்பும் போது அப்படி சிரிச்சிருவேன் எடுத்துக்கிட்டா பப்ளிசிட்டி யூஸ் ஆனால் சிரிச்ச மாதிரி முதல் முதல் போடும் போது அப்படின்னு தான் இருப்பான் அதே தான் லிஜோ சிரிச்ச மாதிரி ஒன்று இருந்தது அப்போ லிஜோட்ட கேட்டேன் நீங்கள் டைரெக்டுக்கு தெரியாமல் தான் அந்த சிறைச்சா அப்படிங்கிற ஆமாஸாக இருக்குன்னு சொல்லி ஸோ அப்படிதான் அது நடந்தது ஸோ அவரோட அந்த அந்த கன்சீவ் பண்ண ஒரு விஷயம் இப்படி தான் இருக்கணும் இப்படின்னா இருக்கும் வேதனைகள் இருக்கும் இப்படி தான் இருக்குன்றது அழகா அந்த சிறைச்சாவையில் எப்படி இருந்து எப்படி இது பண்ணாங்களோ அது நிஜமாகவே நாங்கள் ஒவ்வொரு அடியும் நிஜமாகவே விழுந்தது கையெல்லாம் உடஞ்சது அடிக்க தெரியாமல் அடித்தேன் கையெல்லாம் உடைச்சாங்க கத்துறேன் சாயோய்னு கத்துறேன் நான் நடிக்கிறாரு இந்த கையில நான் ஏற்கனவே அடிபட்டு இருக்கு நான் வந்து இங்க அடிக்காத இங்க எங்கேயான அடி அறிவா தூங்க விட்டாங்க அடிக்கும் போதே நான் கத்துனேன் ஆடி கத்துனேன் யாரும் ஒருத்தரும் வரவே இல்லை ஏன்னா சார் பயங்கரமா அடிக்கிற தந்திரமா நீங்க கத்துல டே அப்படின்ட்டு நிச்சமா முடிஞ்சோ அப்புறம்தான் எல்லாம் இது பண்ணாங்க ஏன்னா பைட்டர் அடிக்கும்போது கரெக்டா அடிச்சாரு அவர் நடிச்ச ஒருத்தர் அதை தவறாக இது பண்ணாரு ஸோ அதெல்லாம் மீதி தான் வந்திருக்கும் நாங்கள் அது சிறப்பாக இருக்கிறது ரொம்ப நன்றி இந்த படத்தை நாங்கள் ரொம்ப சொல்லக்கூடாது எப்படி இருக்கும் அப்படி நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் அதை விமர்சனம் பண்ணி எப்படி வந்திருக்குன்ற ஒரு ஒரு விஷயத்தை சொல்லுவோம் ஏன்னா ட்ரூ ட்ரூ அப்படி தான் இருக்கும் இதுதான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அதனாலதான் அதை சிக்கப்படாது தான் சொன்னாரு அப்புறம் இதுல நான் வந்து மறுபடியும் ஸ்ரீலங்கன் பாஷை பேசுவீங்க என்ன அடுத்தடுத்து பண்றீங்க என்ன அடுத்தடுத்து ஈழத்தமிழ்ல பேசுறீங்க அப்படின்லாம் கேட்டாங்க அதுவும் தமிழ் தானே அது என்னோட தமிழ் தானே அதெல்லாம் பேசுறது என்ன நாலு படம் அஞ்சு படம் வந்தாலும் அதே இல்லை நான் பத்து படம் பண்ணாலும் அது தமிழ் படமா நான் தமிழ் தான் பேசுறேன் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த தமிழ் இதுதான் முன்னாடி பண்ணோம் டூரிஸ்ட் அவங்களுக்கு முன்னாடி பண்ண படம் தான் ஃப்ரீடம் அது பல ஆகி அது வெற்றிக்கிறமா அவ்வளோ தூரம் கொண்டு வந்துருக்கதே ஒரு வெற்றி தான் தேர்ட்டு கொண்டு வந்தது அது எனக்கு ஸ்ரீலங்கன் பாஷை இங்கே பேசுன தான் நான் டூரிஸ்ட் அவனுக்கு நிறையா ஆச்சு அம்மா அந்த அம்மா தான் நான் நிறைய பெட்டிகளை சொன்னேன் இன்னைக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியரை மறக்கூடாது அந்த அம்மா நான் இன்னைக்கு மறக்க மாட்டேன் எனக்கு ஸ்ரீலங்கா அவங்க தான் இஞ்சநிம்மா அவங்க எனக்கு என்ன நல்லா எதுவுமே சொல்லுவேன் மகேஸ்வரி அம்மாவை அம்மா இருந்தால் தான் எனக்கு வந்து ஸ்ரீலங்கன் பாஷை நல்லா படித்து எடுத்துட்டேன் அது வேறு சில விஷயம் அவங்ககிட்டே கேட்டேன் இது கரெக்டாங்களோ அப்படின்னுலாம் கேட்பேன் நான் இல்லை இல்லை நீங்கள் ரொம்ப எழுத்தெல்லாம் பேசுவாங்க அப்படிலாம் பேச மாட்டாங்க அப்படின்றத நார்மலாக அப்படிலாம் இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அவங்களுக்கு வாங்கம்மா நீங்கள் வாங்கம்மா வாங்க உங்க உங்களை பார்க்கட்டு வாங்க யாராக ஒரு அம்மா அம்மான்ட்டு இருக்கா அந்த அம்மா யாருன்னு நானும் ரெண்டு படத்துக்கும் கதவி வாங்க என்னோடய சீட்டு உட்காருங்க ஸோ அவங்களே இந்த படத்துலேயும் நடிச்சிருக்காங்க அவங்க டீச்சர் நன்றிம்மா அவங்க குரு கற்றுக் கொடுத்த அவங்க அவங்க அப்படியே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க டீச்சர் நிறையா நாங்கள் இது பண்ணிக்கோங்க நன்றிம்மா நீங்களுக்கு ரெண்டு படத்துக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு நீ அடுத்தடுத்து படங்கள் வருவேன் அவங்களுக்கு கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன் நான் என்னென்னா இப்போ ஸ்ரீலங்கர் இந்த இந்த ஈழத்தமிழ் பேசுகிறோர் படங்கள்லாம் வெற்றி அடை ஏன்னா சுலபமாக ஈழத்தமிழ் பேசுகிற படங்கள் அவ்வளோவா மொதல் வழிவரவே கஷ்டம் அதுவும் வெற்றி அடைகிறது ரொம்ப கஷ்டம் அதை பார்க்கறது பார்ப்பாங்களா அப்படின்ற ஒரு டவுட்லாம் இருந்தது அந்த இந்த படங்கள் யாரும் பார்க்க மா பார்க்க மாட்டாங்கன்றது ஆனால் உலகத்தினர்கள் எல்லாமே அதை பார்ப்பாங்கன்ற நம்பிக்கை இருந்தது அதை எப்படி கொடுக்கணும் அப்படின்றது இருந்தது ஏன்னா ஒரு கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட் தான் அந்த கான்ட்ரவர்சியை நம்ம வந்து அதை தனிமை குழுவில் இதாகாமல் பார்த்துக்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா ரெண்டு படமே எடுத்தாங்க இதெல்லாம் கான்ட்ரவர்சியாக நான் நடிக்கிறனால கண்டிப்பாக கான்ட்ரவர்சியாக இருக்காது அப்படின்றத நான் உத்தரவாதம் தான் அப்படிலாம் எதுவுமே வராது அவர் ஏற்கனவே பட்ட நாள் சிவா சார் ஏற்கனவே ஒரு படம் பண்ணி நிறையா செஞ்சார் ஆனால் இந்த படம் எப்படி செஞ்சாராகாமல் கரெக்டாக என்ன எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது எந்த விஷயத்தை சொல்லணுன்ற ஒரு விஷயத்தை சிவா சார் இந்த படத்தில் சிவ அழகா அதை அதை என்ன சொல்லணுமோ சொல்லிட்டாரு ஸோ இது வந்து எந்த அரசியல் பேச எந்த அரசியலையும் யாரையும் கான்ட்ரவர்சியாக தாக்கி இந்த படம் பேசாது ஆனால் மனிதனோட மனிதர்கள் ஒரு இனத்தோட வழியும் வேதனையும் சொல்லக்கூடும் அதுதான் அந்த படம் அவனுடைய வழி வேதனை அவங்க எப்படி அதில் வந்து வெளியே வராங்க அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கிடைச்சதா அப்படின்ற ஒரு விஷயம் சுதந்திரம்ன்றது வந்து சொந்த மண்ணில் சொந்த நாட்டில் சொந்த மக்களோடு வாழ்கிறது தான் சுதந்திரம் அந்த சுதந்திரம் இல்லாத சுதந்திரம் இல்லாமல் வெளியூர்களையும் வெளிநாடுகளையும் வாழ்கிற அவங்களுக்கு இந்த படத்தை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் இந்த ஃப்ரீடம் அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கிடைக்கட்டும் அந்த பீடம் கிடைக்கட்டும் கேட்கிறோம் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி